ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். கடற்கரை ரசிப்பதற்காக தான் மெரினாவில் கடைகளின் எண்ணிக்கையை கணிசமாக குறைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள கடைகளின் எண்ணிக்கையை கணிசமாக குறைக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. மெரினா கடற்கரையில் உள்ள கடைகளை முறைப்படுத்துவது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கடற்கரையை நேரில் ஆய்வு செஞ்சிருக்காங்க. மெரினாவில் சில பகுதிகள் ஏற்கனவே நீலக்கொடி சான்று பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் அந்த பகுதிகளில் எந்த ஒரு கடைகளும் இருக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. உணவுப் பொருட்கள், பொம்மைகள், ஃபேன்சி பொருட்கள் விற்கும் கடைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்க வேண்டும் என்றும், கடற்கரை மக்கள் ரசிப்பதற்கே தவிர ஷாப்பிங் மாலாக மாறக்கூடாது என்றும் உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கு. கடைகளின் எண்ணிக்கையை குறித்து புதிய திட்டத்தை தாக்கல் செய்ய மாநகராட்சிக்கு அவகாசம் வழங்கிய நீதிபதிகள் வழக்கை ஜனவரி எட்டாம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.